இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வணக்கங்க, நான் பிரிட்டோராஜ் பேசுகிறேன். பொதுவாக இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் என்னால் இயற்கை பூச்சி விரட்டியும் நான் உடனடியாக தயார் பண்ணி வைக்கலை கையில். அதே நேரத்தில் உயிர் உரங்களும் எனக்கு பக்கத்தில் கிடைக்கல, அல்லது இயற்கை உரங்கள் தான் நான் பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க எந்த பூச்சிகளும் வரக்கூடாது, பூஞ்சை தொற்றும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு எளிய முறையை கடைபிடிக்கலாங்க. அந்த எளிய முறை தான் கற்றாழை. இந்த கற்றாழை வந்து நம்ம பயிர்கள் மேலே தெளிக்கலாம், பயிர்களுக்கு தரைவழியும் கொடுக்கலாம். உங்களுக்கெல்லாம் தெரியும், கற்றாழை வந்து வளவளப்பான உடல் அமைப்பு கொண்ட ஒரு தாவரம். அதோட மேல் பகுதி கடின தோலை நம்ம சீவி எடுத்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய குறைந்தபட்சம் 5லேருந்து 7 மடல்களை எடுத்துட்டு அதோட மேல் பகுதியை சுரண்டிட்டு குறைந்தபட்சம் 5 அளவுக்கு 5 எண்ணிக்கையிலான மடல்களில் உள்ள சுளையை நம்ம தண்ணியில் கரைச்சிட்டு 10 லிட்டர் தண்ணியில் கரைச்சிட்டு நம்ம பயிர்கள் மேலே தெளிக்கலாம். இது வந்து நிறைய இருக்குது அப்படிங்கிறவங்க 5லேருந்து 7 சுளை எடுத்துக்கலாம். கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறவங்க 10 லிட்டருக்கு 2 சுளை கூட வச்சுக்கலாம். அதாவது சுளை அப்படிங்கிறது ஒவ்வொரு கீத்து, அந்த ஒரு தனி தண்டு, அதை தான் நம்ம சொல்ல வரோம். அதோட மேல் பகுதியை சுரண்டிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அரிசி அல்லது சோறு அல்லது சுளை அப்படிங்கிற அந்த பகுதியை எடுத்துட்டு தண்ணியில் கரைச்சிக்கலாம். கை விட்டு நல்லா சின்னதாக ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு ஒரு சுளையை போட்டு நல்லா கையில் பிசைஞ்சு விட்டுட்டு தண்ணிக்குள்ளே களைஞ்சு விட்டுறலாம். அதே மாதிரி 2லேருந்து 5 எவ்வளோ முடியுமோ அதை கரைச்சிட்டு உள்ளே போட்டுக்கலாங்க. இந்த கலவையை நல்லா ஒரு சுத்தமான குச்சி வச்சு நல்லா கிண்டி சுற்றி விட்டுட்டு கிண்டி விட்டுட்டு இதை நம்ம அதாவது ஸ்ப்ரேயரில் அடைக்காத மாதிரி அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். இதை நம்ம ஸ்ப்ரேயரில் ஊற்றி தெளிக்கலாங்க. வீட்டு தோட்டத்தில் ஆரம்பித்து மாடி தோட்டம் அல்லது வயல்வெளிகளில் இருக்க எல்லா காய்கறி பயிர்களுக்கும் இதை நம்ம பயன்படுத்தலாம். இந்த அளவை பயன்படுத்தும் போது நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், இந்த கற்றாழையோட வளவளப்பு வந்து நம்ம செடிகளோட தாவரத்தோட உடல் பகுதியில் படும்போது பொதுவாக எந்த விதமான பூச்சிகளும் வந்து அமர்றதில்ல. அது முட்டைகள் போடணும் அப்படின்னுங்கிற சூழ்நிலையும் உருவாக்குறதில்ல. அதிக வளவளப்பு தன்மை இருக்கிறதுனால பூஞ்சை தொற்றும் நமக்கு காற்றின் மூலம் பரவி வர்றதில்ல. இந்த அமைப்பை நம்ம செய்யலாங்க. பொதுவாகவே நம்மளுடைய இயற்கை விவசாயத்தில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அதிக எண்ணிக்கையில் ஈயம் கரைசல் அல்லது பஞ்சகாவியா அதை தெளிங்க அல்லது மீனமிலம் தெளிங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்படி அதிகாலையில் தெளிக்கிறதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த திரவங்கள் நம்ம இலைகள் மேலே படர்ந்து பகல் நேரத்தில் காலை மணி 10 மணியிலிருந்து 1:30 மணி வரையிலுமான உணவு தயாரிக்கிற நேரத்தில் நல்லா செயல்பட்டு நல்ல அகலமான அதே நேரத்தில் பளபளப்பான இலைகள் உண்டாக பெரிய காரணமாக இருக்குங்க. அந்த பளபளப்பான இலைகள் கிடைக்கிறப்ப எந்த விதமான நோய்கள் இல்லாமல் இருக்குது. வறண்ட இலைகள் இருக்கிற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நோய் தாக்கமும் பூச்சி தாக்கமும் இருக்குங்க. அதை நம்ம குறைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் குறைந்த விலையில நம்ம செய்யக்கூடிய முயற்சி தான் கற்றாழை சாறு. ஒன்று நம்ம ஈயம் கரைசல் பஞ்சகாவியா இந்த மாதிரி தெளிக்கணுங்க. 10 நாட்களுக்கு ஒரு முறை தெளிக்கணும். அல்லது இந்த கற்றாழை சாறை நம்ம பயன்படுத்தலாம். இதை மேலே தெளிக்கிறதும் பண்ணலாம். வாய்ப்பு இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்மகிட்ட இருக்கக்கூடிய அளவுக்கு ஏற்ற மாதிரி தரைவழியில் ஊற்றுறதுக்கு எப்படி பிரித்து ஊற்றலாம், ஒரு ஏக்கர் நிலம்னா எப்படி பிரித்து ஊற்றலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு தண்ணி போகிற பாதையிலே கலந்து விடலாம், அல்லது வந்து ஒவ்வொரு பாத்திகளில் பிரித்து ஊற்றி விடலாம். ஒரு 10 சென்ட்டுக்கு இவ்வளோ அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட அளவை நம்ம தரைவழியில் விடலாம். எது முடியும்னு பாருங்க, சரிங்களா? இப்படி நம்ம செய்யணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா எதிர்காலத்தில் நம்ம கற்றாழையை நடவு பண்ணணும். நம்மளுடைய வேலிகள் அல்லது வந்து நம்ம நிலத்திலே வாய்ப்பு கிடைக்கிற இடங்கள்ல அதை வளர விட்டு அதை இதற்காக பயன்படுத்தலாம், சரிங்களா? எந்த வகை கற்றாழையும் நம்ம இதில் பயன்படுத்திக்கலாம். அதோடைய அந்த உள்பக்கம் இருக்க வளவளப்பான சோறு அப்படிங்கிற அமைப்பு தான் ரொம்ப முக்கியம். செய்து பாருங்க, ரொம்ப எளிமையாக ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். முக்கியமாக வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், காய்கறி பயிர்கள், அஸ்வினி தாக்கம் இருக்குது பார்த்தீங்களா? அஸ்வினி மட்டும் இல்லைங்க, எல்லா விதமான சாறு உறிஞ்சும் பூச்சிகள், இலையோட முன் பின் பக்கம் இருக்கக்கூடிய சாறு உறிஞ்சும் பூச்சிகள், அதாவது வந்ததுக்கப்புறம் பாதிப்பு அதிகமானதுக்கப்புறம் அதோடைய செயல்பாடுங்கிறது ஓரளவுக்கு இருக்கும். ஆனால் இதை தெளிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு 12 அல்லது 15 நாட்களுக்கு ஒரு முறை நம்ம தெளிச்சுக்கிட்டோம்னா அது வராது, ஃபஸ்ட்டு வராது.
வந்துட்டது அதிக பாதிப்பில் இருக்குது அப்படின்னா அதற்கு நம்ம இயற்கை வழி கரைசல்கள் கொடுக்கலாங்க. மற்றபடி நம்ம சாறு உறிஞ்சும் பூச்சிகள் சின்ன சின்னதாக பொடியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இதை நேரடியாக கொடுக்கலாம். செய்து பாருங்கள், சரிங்களா? எதுவும் சந்தேகம்னா கேளுங்க. நன்றிங்க.